அடுத்தது புவியியலில் முதல் பாடம் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம். அதுலேருந்து Book Back question பார்க்க போகிறோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. பேரண்டம் உருவாக காரணமான நிகழ்வு எதுனா பெருவெடிப்பு. இரு வான்பொருட்களுக்கு இடையிலான தொலைவை அளக்க உதவும் அளவு தான் ஒளியாண்டு. சூரிய குடும்பத்தின் மையம் சூரியன். கோள் என்ற வார்த்தையின் பொருள் சுற்றி வருபவர். அதிக துணைக்கோள்களை கொண்ட கோள் வியாழன். நிலவிற்கு அனுப்பப்பட்ட முதல் இந்திய விண்கலம் சந்திராயன் 1. புவியின் சாய்வு கோணம் 23.5 டிகிரி. நிலநடுக்கோடு சூரியனை நேராக சந்திக்கும் நாட்கள் மார்ச் 21 மற்றும் செப்டம்பர் 23. சூரிய அண்மை நிகழ்வின் போது புவி சூரியனுக்கு மிக அருகில் காணப்படும். புவியின் மேற்பரப்பின் மீது ஒளிப்படும் பகுதியையும் ஒளிப்படாத பகுதியையும் பிரிக்கும் கோட்டிற்கு ஒளிர்வு வட்டம் என்று பெயர். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. புவி தன் அச்சில் சுழல்வதை இவ்வாறு அழைக்கிறோம்னா சுழல்தல். மகர ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் நாள் என்னென்னா ஜூன் 21. சூரிய குடும்பம் அடங்கியுள்ள விண்மீன் திரள் மண்டலம் எதுனா பால்வெளி. மனிதன் தன் காலடியை பதித்துள்ள ஒரே விண்பொருள் சந்திரன். எந்த கோளால் தண்ணீரில் மிதக்க இயலும்னா சனிக்கோளால் மிதக்க இயலும். பொருந்தாததை வட்டமிடுக. புதன், வெள்ளி, புவி, செவ்வாய் இது நாலும் உட்புற கோள்கள்னு சொல்லுவாங்க. வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் வெளிப்புற கோள்கள் சொல்லுவாங்க. அப்போது இது உட்புற கோள்கள்ன்றதுனால தனியாக கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ரோமோடா, பால்வெளி, மெகலனிக் கிளவுட் இது மூணும் விண்மீன் திரள் மண்டலங்கள். இது மட்டும்தான் பொருந்தாதது. அடுத்தது புளூட்டோ, ஏரிஸ், செரஸ், ஐயோ இதெல்லாம் குள்ளக்கோள்கள். இது பொருந்தாதது. வால்விண்மீன், சிறுகோள், விண்வீழ்கற்கள், குருளைக்கோள் இதெல்லாம் வால்விண்மீன், விண்வீழ்ச்சினா இது ஒரு இது, சிறுகோள் தனி. அடுத்தது தரை ஊர்தி, சுற்றுக்களம், வானூர்தி, விண்கலம் இதெல்லாம் விண்ணில் பாயிறது. இது கீழே தரையில் போகிறது. பொறுத்துக்க. வெப்பமான கோள் எதுனா வெள்ளி. வளையம் உள்ள கோள் எதுனா சனி. செந்நிற கோள் செவ்வாய். உருளும் கோள் யுரேனஸ். குளிர்ந்த கோள் நெப்டியூன். கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்க. வெள்ளிக்கோள் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றுகிறது. கரெக்டு. ஜூன் 21ஆம் நாளன்று கடகரேகையில் சூரிய கதிர் செங்குத்தாக விழும்.
எது வேணாலும் பண்ணிட்டு உடம்பு அவனுக்கு ஊதுது.
இதுவும் கரெக்டு.
இன்னைக்கு நிறைய உடம்பு ஊதுது.
செவ்வாய் கோளுக்கு வளையங்கள் உண்டு.
நீ எது வேணாலும் பண்ணு, உடம்பு நிறைய ஊதுது.
இது சனிக்கோளுக்கு தான் வளையங்கள் உண்டு. அப்போ இது ரெண்டும் கரெக்டு.
இன்னைக்கு தூங்கினா வெளியே வந்து பாரு.
அப்போது மேற்கூறிய கூற்றுகளில் சரியானவற்றை கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை பயன்படுத்தி கண்டறிக அப்படின்னா 1, 2 சரி. அடுத்தது
நான் எதுவும் பண்ண மாட்டேன், நான் அப்படியே தான் படுக்கிறேன்.
கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்க. புவி நீர்க்கோளம் என அழைக்கப்படுகிறது. இதுவும் கரெக்டு.
புவி தன் அச்சில் சுழலுவதால் பருவ காலங்கள் ஏற்படுகின்றது. புவி தன்னைத்தானே சுற்றி வருவதனால வந்து இரவு பகல் தான் மாற்றம் ஏற்படும். சூரியனை சுற்றி வர்றதுனால தான் பருவ காலங்கள் மாற்றம். அப்போ 1 சரி, 2 தவறு. அடுத்தது பெயரிடுக. விண்மீன்களின் தொகுப்பு வந்து விண்மீன் திரள் மண்டலம்னு சொல்கிறாங்க. சூரிய குடும்பத்திற்கு அருகில் உள்ள விண்மீன் திரள் மண்டலம் எதுனா ஆண்ட்ரோமேடா. பிரகாசமான கோள்னா வியாழன். உயிரினங்களை உள்ளடக்கிய கோள்னா பூமி. 366 நாட்களை உடைய ஆண்டு வந்து லீப் ஆண்டு. அடுத்தது நிலப்பரப்பும் பெருங்கடல்களும் பற்றிய Book Back question பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக. மிக சிறிய பெருங்கடல் எதுனா ஆர்க்டிக் பெருங்கடல். மிகப்பெரிய பெருங்கடல்னா பசிபிக் பெருங்கடல். மலக்கா நீர்ச்சந்தியை இணைப்பது எதுனா பசிபிக் பெருங்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல். அதிகமான கப்பல் போக்குவரத்து நடைபெறும் பெருங்கடல் எதுனா அட்லாண்டிக் பெருங்கடல். உறைந்த கண்டம் எதுனா அண்டார்டிகா. உலகின் மிகப்பெரிய கண்டம்னா ஆசியா. இந்தியாவில் கனிம வளம் நிறைந்த பீடபூமி எதுனா சோட்டா நாக்பூரி பீடபூமி. பெருங்கடல்களில் மிகப்பெரியது வந்து பசிபிக் பெருங்கடல். டெல்டா வந்து முதல் நிலை நிலத்தோற்றம். தீவு கண்டம் என அழைக்கப்படுவது எதுனா ஆஸ்திரேலியா. பொருந்தாததை வட்டமிடுகனா ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா இதெல்லாம் கண்டங்கள். அதனால இலங்கை வந்து கண்டம் இல்லை. ஆர்க்டிக் பெருங்கடல், மத்திய தரைக்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் இதில் வந்து இதெல்லாம் வந்து பெருங்கடல்கள். இது மட்டும் பொருந்தாதது. பீடபூமி, பள்ளத்தாக்கு, சமவெளி, மலை இது 3 ஒன்று, பள்ளத்தாக்கு தனி. அடுத்து வங்காள விரிகுடா, பேரிங் கடல், சீனக்கடல், தாஸ்மானியா கடல் இது வந்து இந்திய பெருங்கடல். இதெல்லாம் தனியான கடல். ஆன்டிஸ், ராக்கி, இமயமலை இதெல்லாம் வந்து மலை, எவரெஸ்ட் மட்டும் சிகரம். தென் சாண்ட்விச் அகழினா தென் பெருங்கடல். மில்வாக்கி அகழினா ஆர்க்டிக் பெருங்கடல். மரியானா அகழி எங்கே இருக்குன்னா இந்திய பெருங்கடல். யூரேஷியன் படுக்கை எங்கே இருக்குன்னா அட்லாண்டிக் பெருங்கடல். ஜாவா அகழி எங்கே இருக்குன்னா இந்திய பெருங்கடல். கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்க. சமவெளிகள் ஆறுகளால் தோற்றுவிக்கப்படுகின்றன. இந்திய பெருங்கடலின் ஆழமான பகுதி சாண்ட்விச் அகழி. பீடபூமிகள் வன்சரிவை கொண்டிருக்கும். இது எல்லாமே கரெக்டு. அதனால் மேற்கூறிய கூற்றுகள் சரியானவற்றை கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை பயன்படுத்தி கண்டறியினா 1, 2 மற்றும் 3 மூன்றுமே சரி. கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராயினா மலைகள் வந்து இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்களாகும். மிகவும் ஆழமான அகழி வந்து மரியானா அகழி. இரண்டு கூற்றுமே சரி. அதனால் இரண்டு கூற்றுகளும் சரி. அடுத்தது குடிமையில் பன்முகத்தன்மையினை அறிவும் பாடத்துலேருந்து Book Back question பார்க்கலாம். சரியான விடையை தேர்வு செய்க. இந்தியாவில் வந்து 29 மாநிலங்களும் 7 யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. இப்போ புக்கில் வந்து 29, இப்போ வந்து 35 ஆயிடுச்சு.
இந்தியா ஒரு துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. மிக அதிக மழைப்பொழிவுள்ள மவுன்சின்ராம் வந்து எங்கே இருக்குன்னா மேகாலயா மாநிலத்தில் இருக்குது. கீழ்கண்டவற்றில் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லைன்னா சீக்கிய மதம் இந்தியாவில் இருக்குது, இஸ்லாமிய மதம் இருக்குது, ஜொராஸ்ட்ரிய மதம் இருக்குது, கன்ஃபியூஷியஸ் மதம் தான் இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகள் எண்ணிக்கை எவ்வளோனா 22. கேரள மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. மோகினி ஆட்டம் வந்து கேரள மாநிலத்தின் செவ்வியல் நடனமாகும். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதியவர் வந்து ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் வந்து ஜவஹர்லால் நேரு. V.A. Smith இந்தியாவை வந்து மனித இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைத்தார். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை அப்பகுதியின் நிலவியல் கூறுகளும் காலநிலைகளும் பெரிதும் தீர்மானிக்கின்றன. மிகவும் குறைந்த மழைப்பொழிவு உள்ள ஜெய்சால்மர் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது. தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004. பிஹி திருவிழா வந்து அஸ்ஸாம் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. நீக்ரிட்டோக்கள் வந்து இந்திய இனத்தைச் சேர்ந்தது. கடற்கரை பகுதிகள் வந்து மீன்பிடி தொழில். ஜொராஸ்ட்ரியம் வந்து ஒரு மதம். வேற்றுமையில் ஒற்றுமை வந்து இந்தியாவில் இருக்குது. அடுத்த பாடம் வந்து சமத்துவம் பெறுதல் என்ற பாடத்துலேருந்து Book Back question பார்க்கலாம். சரியான விடையை தேர்வு செய்க. பின் வருவனவற்றில் எது பாரபட்சத்திற்கான காரணம் அல்லனா சமூகமயமாக்கல், பொருளாதார நன்மைகள், அதிகாரத்துவ ஆளுமை. இதெல்லாம்
பாரபட்சத்துக்கான காரணம். புவியியல் மட்டும்தான் பாரபட்சத்துக்கான காரணம் இல்லை.
பாலின அடிப்படையில் நடத்தப்பட்ட பாகுபாடு குறிப்பிடுவது வந்து பாலின பாகுபாடு. பாலின அடிப்படையிலான ஒத்த கருத்து உருவாதல் பெரும்பாலும் சித்தரிக்கப்படுவது திரைப்படங்கள், விளம்பரங்கள், தொலைக்காட்சி தொடர்கள். இது எல்லாமே என்றாலும் இவை அனைத்தும். APJ Abdul Kalam அவர்கள் எழுதிய புத்தகங்கள் என்னென்னா இந்தியா 2020, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள். இது எல்லாமே கரெக்டுனால இவை அனைத்தும். APJ Abdul Kalam அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு எதுனா 1997. விஸ்வநாத் ஆனந்த் முதன் முதலில் கிராண்ட் மாஸ்டரான ஆண்டு வந்து 1988. இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு எதுனா கேரம். அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறந்த இடம் ஆகிய அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என கூறுதுன்னா 15ல் 1. அடுத்தது BR Ambedkar அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1990. 2011ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான கல்வியறிவு பெற்றுள்ள மாவட்டம் வந்து கன்னியாகுமரி. பாரபட்சம்னா பிறரை பற்றி எதிர்மறையாக மதிப்பிடுவது. ஒத்த கருத்து உருவாதல்னா தவறான பார்வை அல்லது தவறான கருத்து. பாகுபாடுனா மற்றவர்களை காட்டிலும் சிலரை தாழ்வாக நடத்துவது. பிரிவு 14 சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். பிரிவு 17 தீண்டாமை ஒழிப்பு.
கோடிட்ட இடங்களை நிரப்புக. பாரபட்சம் என்பது மற்றவர்களை பற்றி எதிர்மறையாக அல்லது தாழ்வான முறையில் கருதுவது தான் பாரபட்சம். 1931ஆம் ஆண்டு தான் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் பிறந்தார். இந்தியாவில் மிக உயர்ந்த விளையாட்டு வீரரான ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதினை முதன் முதலில் பெற்றவர் வந்து விஸ்வநாதன் ஆனந்த். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர். 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைந்த பாலின விகிதம் உள்ள மாவட்டம் வந்து தர்மபுரி. இப்போ கொடுத்த எல்லா Book Back கொஷினும் நான் ஏற்கனவே நோட்ஸ் கொடுத்துருக்கேன். நோட்ஸ்லேயே இதெல்லாம் எல்லாமே கவர் ஆகிடும். நீங்கள் வந்து இந்த வீடியோஸ்லாம் பார்க்கலனா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எல்லா வீடியோஸும் பாருங்கள். உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் உங்களுடைய கருத்தை தெரிவிங்க. Thank you.